கோவையில் கடந்த இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு நடந்த உலக semmozhi மாநாட்டை முன்னிட்டு காந்திபுரம் மத்திய சிறை வளாகத்தில் நூற்று அறுபத்தி ஐந்து ஏக்கர் நிலப்பரப்பில் semmozhi பூங்கா அமைக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டது. பத்து ஆண்டுகளுக்கும் மேலாக கிடப்பில் போடப்பட்ட இந்த திட்டம் சமீபத்தில்தான் நடைமுறைப்படுத்துவதற்கான பணிகள் தொடங்கப்பட்டுள்ளன. இதைத் தொடர்ந்து முதல் கட்டமாக நாற்பத்தி ஐந்து ஏக்கரும் இரண்டாவது கட்டமாக நூற்று இருபது ஏக்கரும் என இரண்டு கட்டங்களாக semmozhi பூங்கா பணியானது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. அதன்படி முதல் கட்ட பணிகள் விறுவிறுப்பாக நடக்கிறது. கல்வி ஆராய்ச்சி, சுற்றுச்சூழல் மேலாண்மை மற்றும் பொதுமக்கள் குழந்தைகளின் சிறந்த பொழுதுபோக்குக்காக நூற்று எழுபத்தி இரண்டு கோடியே இருபத்தி ஒரு லட்சம் ரூபாய் செலவில் உலக தரத்தில் semmozhi பூங்கா அமைக்க ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. இங்கு அமைக்கப்படும் குறிஞ்சி வனம், semmozhi வனம், மரவனம் ஆகியவை வரலாற்று சிறப்புமிக்கவையாகும். மகரந்த பூங்கா, நறுமண பூங்கா, மூலிகை பூங்கா போன்ற பதினாறு வகையான பூங்காக்கள் கலை நுட்பத்துடன் அதன் சிறப்பு அம்சங்களை பொதுமக்கள் கண்டுகளிக்கும் வகையில் அமைக்கப்பட்டு வருகிறது. பூங்கா வளாகத்தில் சிறப்பு அரங்கு, உள்ளரங்கு, வெளியரங்கு, பல அடுக்கு வாகன நிறுத்தும் இடங்கள், விற்பனை நிலையங்கள், ஓய்வறை, திறந்தவெளி அரங்கு, உடற்பயிற்சி அறைகள் அமைத்து வருகின்றனர். மேலும் இந்த பூங்காவானது கோவை மக்களின் முக்கிய பொழுதுபோக்கு இடமாகவும் விளங்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் அவர்களால் நவம்பர் மாதம் கடந்த ஆண்டு semmozhi பூங்காவானது ஸோ அடிக்கல் நாட்டினார்கள். அதனைத் தொடர்ந்து அந்த பணியை முடிப்பதற்கான பணிகளை விரைவாக நம்ம செஞ்சுக்கிட்டே வர்றோம். இந்த பணிகளை பொறுத்தவரை மொத்தம் ஆறு பேக்கேஜாக இருக்கும். ஒரு பேக்கேஜ் வந்து பொட்டானிக்கல் கார்டன் தான் மேஜர் காம்பனண்ட்டு, தொண்ணூற்றி ஏழு கோடி ரூபாய்க்கு உள்ள காம்பனண்ட்டு. இந்த கார்டனுக்கு தேவையான தண்ணியை வந்து உக்கடம் எஸ்டிபிலேருந்து தண்ணியை கொண்டு வந்து அதை பயன்படுத்தி இந்த கார்டனை மெயின்டைன் பண்ணுறதுக்கான ஒரு மாடல். அதற்கு ஒரு எட்டு க்ரோஸ் எட்டு எட்டு கோடி ரூபா. அது உள்ளிருக்க வந்து ஒரு கன்வென்ஷனல் சென்டர் இருக்குது. அது ஒரு இருபத்தாறு கோடி ரூபாய்க்கான கன்வென்ஷன் சென்டர். கிட்டத்தட்ட ஆயிரம் பேர் அமர்ந்து உலக நிகழ்வுகளை கண்டுகளிக்கக்கூடிய ஒரு சென்டர். அதுக்கப்புறம் உள்ளேக்கு வந்து சர்ஃபேஸ் பார்க்கிங்காக வந்து ஒரு ஏழு கோடி ரூபா, அடிஷ்னல் ஒர்க்ஸ் இன் பொட்டானிக்கல் கார்டனில் வந்து ஒரு இருபது கோடி ரூபா, plus convention centre additional work எட்டு கோடி ரூபா. ஆக மொத்தம் நூற்றி அறுபத்தி ஏழு புள்ளி ரெண்டு அஞ்சு கோடி ரூபாய் செலவில் நாற்பத்தைந்து ஏக்கர் பரப்பளவில் ஃபேஸ் ஒன்னில் உருவாக்க உருவா உருவாக்கப்பட உருவாக்கப்பட்டு கொண்டிருக்கிறது semmozhi பூங்கா கோவை. ஸோ இந்த semmozhi பூங்காவோட கரண்ட் ஸ்டேட்டஸை பொறுத்தளவில் எங்களுடைய பணிகள் முப்பது சதவீதம் நிறைவடைந்துள்ளது. பணிகள் முடிக்க வேண்டிய காலம் வந்து மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. முப்பது சதவீதம் அப்படிங்கிறது என்னென்னா, இது எல்லாமே பில்டிங்கை முதல்ல முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து கார்டன் சைடில் வந்து வேலையை நம்ம ஆரம்பிக்க முடியும். பட் இருந்தாலும் கார்டன் எல்லாமே வந்து அதோட பிளான்ஸ் எல்லாம் ஆர்டர் பண்ணி அந்த பிளான்டெல்லாம் வந்து நர்சரியில் வந்து டெவலப் பண்ணி இப்போ வேறு ஸ்டேஜில் இருக்குது. அதெல்லாம் இங்கே கொண்டு வந்து ஒரு ஒரு ஏக்கர் அளவில் வச்சுருந்துட்டு அப்புறம் பின்பு எல்லா கட்டிடப் பணிகள், வாகன மூ மூ இதெல்லாம் வந்து மூவ்மெண்ட்டெல்லாம் நிறுத்தினதுக்கப்புறம் அதையெல்லாம் எடுத்து திரும்ப நடவு செய்வதற்கான வேலைகள் தொடரும். இதில் வந்து முக்கியமாக அந்த உக்கடத்துலேருந்து தண்ணி கொண்டு வரக்கூடிய பைப் லைன் ஒர்க்கு ஆல்மோஸ்ட் முடியக்கூடிய தருவாயில் இருக்குது. அதற்கான தொட்டி கட்டக்கூடிய ஒர்க்கும் முடிஞ்சிருச்சு. ஸோ அதுலேருந்து தண்ணி நம்ம இங்கே கொண்டு வந்து இந்த கார்டனுக்கு பயன்படுத்திக்கலாம். இந்த நாற்பத்தஞ்சு ஏக்கரில் வந்து பெரும்பாலும் பார்க்கு தான். மக்கள் நிறைய பேர் சொல்கிறது போல் பில்டிங் ஒர்க் மட்டும் நடக்கிறதாக சொல்கிறார்கள். ஆனால் பில்டிங் ஒர்க்கு அதில் இருக்குது. இதில் ஏன்னா நமக்கு வந்து டிக்கெட் காம்ப்ளெக்ஸ் வேணும், கார்டனர் ரூம்ஸ் வேணும், டாய்லெட்டு வேணும், உள்ள இருக்க எக்கோ ரெஸ்டாரண்ட் வேணும், இதெல்லாக்கான பில்டிங் ஒர்க்ஸு வேணும், உள்ளே இருக்கும் ஸ்ட்ரக்சர்லாம். ஆனால் பெரும்பாலான பகுதிகள் வந்து கார்டனாக இருக்கும். பல்வேறு வகையான கார்டன்கள் உள்ளே அமைய இருக்குது. இதெல்லாம் வந்து மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பாக சிட்டிக்கு நடுவில் வருகிற போது அவர்கள்லாம் வந்து சென்று பார்க்கக்கூடிய, பார்த்து ரசிக்கக்கூடிய அளவில் இது வந்து அமைய இருக்கிறது. பார்க்கில் ஆம்பி தேட்டர் இருக்குது உள்ள இருக்க, அதில் வந்து மக்கள் வந்து அமர்ந்து க ஈவெண்ட் ஃபுல்லாக நிறைய ஈவெண்ட்ஸ் நடக்கும்போது அதையும் அவங்க கலந்துக்கலாம், அவங்களும் ஈவெண்ட்டை க்ரியேட் பண்ணலாம். அந்த மாதிரி ஒரு ஃபெசிலிட்டி கொடுத்துக்கிறோம். இன்னும் என்னென்னலாம் அடுத்தடுத்து கொண்டு வரலாங்கிறதையும் நம்ம கொஞ்சம் சில சில சேஞ்சஸ்லாம் வந்து அப்பப்போ எங்களுடைய உயர் அதிகாரிகள் கொடுக்குறதையும் நடைமுறைப்படுத்தி கொண்டு வரோம். உள்ளே ஜாகிங் ட்ராக் இருக்குது. மக்கள் வந்து இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, ஜாகிங் ட்ராக்கில் சிமெண்ட்டு சர்ஃபேஸை உருவாக்காமல் நம்ம வந்து நடந்து போகக்கூடிய இலையில் அவங்களுக்கு அந்த கால் வலியெல்லாம் வராத அளவுக்கு ஒரு குஷனோடு இருக்கிற மாதிரி நம்ம மண் சர்ஃபேஸோ அல்லது வேறு ஏதாவது சர்ஃபேஸை பயன்படுத்தி செய்யலாமாங்கிறதாயும் போயிட்டுருக்கு. உள்ளே இருக்கக்கூடிய அனைத்து மழைநீர் தண்ணியையும் சேகரித்து தொட்டியில் கொண்டு வந்து திரும்ப பயன்படுத்துறதுக்கான திட்டமும் அதில் இருக்கிறதுனால அந்த தண்ணி கலெக்ஷனுக்கான அந்த ட்ரெயின் ஒர்க்கும் நமக்கு வந்து இப்போ எக்ஸிக்யூட் ஆகிட்டு இருக்குது. ஒன்ஸ் டிசம்பர் மாதத்துக்குள்ளே அனைத்து கட்டிடப் பணிகளும் முடிக்கப்பட்டு அதுக்கப்புறம் வந்து நடவு செய்யக்கூடிய பணிகள் திறந்தால் ஒரு நான்கு மாதத்துலேயே வந்து அந்த செடிகள் எல்லாமே வளர்ந்து வரக்கூடிய சூழ்நிலைகள் வந்துடும். ஸோ இதுதான் வந்து இப்போதைக்கு இருக்கக்கூடிய ப்ராக்ரஸ் ஸ்டேட்டஸு. பணிகள் வந்து மிக வேகமாக நடைபெற்று கொண்டு வருகிறது. அதுக்கு தேவையான ஃபண்ட் அவைலபிலிட்டி நம்ம கையில் இருக்கிறதுனால பணிகளில் எந்த விதமான தொய்வு இல்லாமல் விரைவாக நடைபெற்று வருகிறது. மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பயன்பாட்டு கொண்டு வருவதற்கான முழு வேகத்தில் மாண்புமிகு அமைச்சர் அவர்களும் மாண்புமிகு துறை சார்ந்த அதிகாரிகளும் எங்களுக்கு உத்தரவிட்டிருக்கிறார்கள். அந்த பணிகளை வந்து நாங்கள் தொடர்ந்து செய்து கொண்டு வருகிறோம்.